டே பை டே அந்த வெயிலெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே போகுது. இப்போல்லாம் வந்து ஃபார்ட்டி ஃபார்ட்டி டூ அந்த ஒரு ஸ்டேஜுக்கெலாம் போயிடுது. பார்க்குறக்கு வேணால் க்ரீனாக தெரியலாம், ஆனால் ஹீட் உள்ளே ஃபீல் பண்ணால் தான் தெரியும். ஏன்னா முன்னாடி க்ரீனாக இருக்கும்போது நம்மளுக்கு அந்த சன்லைட் இருந்தாலுமே நம்மளுக்கு அந்த ஃபீல் ஆகாது. இப்போ எதுவுமே இல்லாதனால ஃபுல்லாக டெம்பரேச்சர்லாம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. டுவெண்ட்டி ஃபிஃப்டி வந்து எனக்கு இப்படி இருக்க வேண்டாம். ஸோ எனக்கு வந்து என் பழைய நான் சின்ன வயசில் எப்படி இருந்தேனோ அந்த மாதிரி ட்ரீஸ் எல்லாம் வளர்ந்து எனக்கு அப்படி தான் இருக்கணும்.
இப்போது சிட்டிஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பில்டிங்ஸ் இருக்கும். பில்டப் ஏரியா ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இந்த மரங்களெல்லாம் வெட்டிட்டு தான் பில்டிங்ஸ் க்ரியேட் பண்ணுறாங்க. By twenty fifty what is the future லைக்னு நம்ம நினச்சா, நமக்குன்னு ஒரு நல்ல future வேணும்னா நம்ம எல்லாரும் அதை ஸ்டார்ட் பண்ணணும். அந்த சேஞ்சை ஆக்சுவலாக பத்து வருஷம் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும், பண்ணாததுனால இப்போவாவது ஸ்டார்ட் பண்ணணும்.
இந்தியாவில் நகரமயமாதல் பெருகி வரும் மாநிலங்களில் தமிழ்நாடும் ஒன்று. குறிப்பாக மக்கள் தொகை அதிகரிப்பால் சென்னை, கோவை போன்ற மாவட்டங்கள் மட்டுமல்லாது அதன் சுற்றுவட்டார கிராமங்களிலும் நகரமயமாக்கல் வேகமாக நிகழ்ந்து வருகிறது. குடியிருப்பு பகுதிகளை விரிவாக்கும் நோக்கத்தோடு அதிக எண்ணிக்கையிலான மரங்களை வெட்டுவது காலநிலையின் சமநிலையை பாதிப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர்.
என்னோட சின்ன வயசில் இதை விட ஜாஸ்தியான க்ரீன் பார்த்துருக்கேன். எங்கள் அப்பா இதை விட ஜாஸ்தியாக பார்த்துருக்காங்க. ஆனால் எனக்கு இது வந்து இப்போ ட்ரையாக இருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகுது.
இருபத்தி நான்கு வயதான ஆனந்தி கோவை மாவட்டத்திலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள வளையப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்தவர். பள்ளி படிப்பை தொடர்ந்து கோவையில் கல்லூரி படிப்பையும் நிறைவு செய்த இவர் தற்போது கிராஃபிக் டிசைனராக பெங்களூருவில் பணியாற்றி வருகிறார். வேலை காரணமாக சென்னை, பெங்களூரு, கோவை போன்ற பரபரப்பான நகரங்களில் தனது நேரத்தை செலவிடும் இவர் மாதத்திற்கு ஒருமுறை மட்டுமே தனது கிராமத்திற்கு வருகிறார்.
தெரியுமா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்.
ஆ நான் இன்னைக்கு காலையில் தான் வந்தேங்க.
வந்தேன்.
அங்கே அங்கே தான் மழை பெய்யுதுன்னா இங்கெல்லாம் மழையே பெய்ய மாட்டேங்குது. முன்னாடியாவது இங்கெல்லாம் மரம் இருந்தது, இப்போல்லாம் ஒன்றுமே இல்லை.
மறந்தா எல்லாம் போச்சே.
ஆ
நகரங்களைப் போலவே கிராமப்புறங்களில் இருக்கும் மரங்களும் வெட்டப்படுவதால் மரங்களின் இடங்களை தற்போது புதர்களும் முட்செடிகளும் ஆக்கிரமித்திருக்கின்றன.
நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இப்போ நான் நிற்கிறது கூட ஒரு குளம் தான் இந்த. ஆனால் இப்போ தரமட்டம் ஆயிடுச்சு, இங்கே ஒன்றுமே இல்லை, தண்ணி இல்லை, ஃபுல்லாக டெல்லி முள் இருக்குது. ஆனால் முன்னாடி இது வந்து குளமா இருந்துச்சு. குடிநீரே வாழ்வாதாரம் இங்கே சுற்றி இருக்கிற மக்களுக்கு இதுவாக தான் இருந்துச்சு.
குடியிருப்பு பகுதிகளை விரிவாக்குவதற்காக நகரம், கிராமம் என எவ்வித பாகுபாடும் இல்லாமல் அனைத்து இடங்களிலும் மரங்கள் வெட்டப்படுகின்றன. இதனால் அர்பன் ஹீட் ஐலண்ட் எஃபெக்ட் என கூறப்படும் நகர்ப்புற வெப்பத்தீவு விளைவு தீவிரமடைந்து வருவதாக அண்ணா பல்கலைக்கழகத்தின் ஆய்வு கூறுகிறது. நகரமயமாக்கப்படும் பகுதிகள் உலக சராசரி விகிதத்தை விட இரண்டு மடங்கு அதிகமாக வெப்பமடைவதாக ஆய்வுகள் கூறுகின்றன. இயற்கை பேரிடர்களைப் போல அதிகரித்து வரும் வெப்ப அலையும் ஆபத்தானதுதான் என்று சூழியல் நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். உலகளவில் வெப்ப அலையால் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை ஓராண்டுக்கு சுமார் ஐந்து லட்சமாக இருப்பதாக அதிகாரப்பூர்வ தரவுகள் கூறுகின்றன. இது இயற்கை பேரிடர்களால் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கையை விட முப்பது சதவிகிதம் அதிகம். ஆனால் தமிழகத்தில் உள்ள இந்த நகரம் சுற்றுச்சூழலுக்கு உகந்த வகையில் நகரங்களை உருவாக்குவதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து அதற்கேற்ற வாழ்க்கை முறையை பின்பற்றி வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுகளில் உலகெங்கிலும் இருந்த மக்கள் ஆரோவில்லில் ஒன்றிணைந்து ஒரு நிலையான நகரத்தை உருவாக்க முயன்றனர். தற்போது சுற்றுச்சூழல் பணிக்கான சர்வதேச அங்கீகாரத்தையும் இந்த நகரம் பெற்றுள்ளது. இத்தகைய நிலையான நகரத்தை உருவாக்கும் முயற்சியில் தொடக்கத்திலிருந்து ஈடுபட்டு வருபவர்களில் ரேணுவும் ஒருவர்.
I think Auroville is very important, and what it can bring as solution is very important.
ஆரோவில்லின் உருவாக்கம் மூலம் நமக்கு கிடைத்துள்ள தீர்வுகள் முக்கியம் என நான் நினைக்கிறேன். சுதந்திரமான பரிசோதனைகளை செய்து ஒரு நிலையான நகரத்தை கட்டமைக்க முதலில் நமக்கு ஒரு இடம் இருக்க வேண்டியது அவசியம்.
That one has to have a place where one has the freedom to experiment. That was Mother's vision.
புல்கூட முளைக்காத வறண்ட பூமியாக இருந்த இடம் இன்று மரங்கள் நிறைந்து காணப்படுகிறது. உள்நாட்டு மரங்கள் மற்றும் விலங்குகளை பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு பிறகு மிகவும் கவனமாக அறிமுகப்படுத்தியதும் நிலம் மற்றும் நீர்நிலைகளை சிறப்பாக கையாண்டதும் தான் இதற்கு உதவியதாக அவர்கள் கூறுகின்றனர்.
வாவ், இந்த இடம் செம்மையாக இருக்குது, செம்ம க்ரீனாக இருக்குது. டுவெண்ட்டி ஃபிஃப்டி எனக்கு இப்படி தான் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு இடத்துல தான் நான் வாழணும், என் குழந்தைங்களும் இங்கே தான் வளரணும்னு ஆசைப்பட்றேன். ரொம்ப நல்லா இருக்குது.
ஆனால் இது எதுவுமே ஓரிரு ஆண்டுகளில் நிகழ்ந்ததல்ல. இதற்கு பின்னால் ஆரோவில் மக்களின் பல ஆண்டு கால முயற்சியும் காத்திருப்பும் இருக்கிறது.
So everything took a lot of time to do just to get first few things to grow.
ஆரம்பத்தில் இங்கு செடிகளை வளர வைப்பது அவ்வளவு எளிதான காரியமாக இருக்கவில்லை. நட்டு வைத்த அனைத்தும் வாடி போயின.
And well, many things were dying, dying, dying.
பல ஆண்டு கால முயற்சிக்கு பிறகு திடீரென ஒரு நாள் ஒரு செடி முளைத்தது.
And then suddenly things started to grow. And, uh, then we started studying what kind of species grows here.
பின்னர்தான் இந்த நிலத்தின் தன்மைக்கு ஏற்ற மரம் செடி வகைகள் என்ன என்பதை நாங்கள் கண்டறிந்தோம். இங்கு வசித்த மக்கள் கோயில்களுக்கு சென்று அங்கிருக்கும் மரங்களிலிருந்து விதைகளை சேகரித்து வருவார்கள்.
So people would go to all those old temples where there's still some forests, and throughout the year they would go and collect seeds from all the different trees and plant them here.
அவற்றை இங்கு நட்டு வைப்போம். ஆரம்ப காலங்கள் கடினமானதாகவே இருந்தன.
ஆனால் இன்று இங்கு உருவாகியிருக்கும் இந்த காடுகளால் வெப்பநிலை குறைந்து பசுமையான சூழல் உருவாகியிருக்கிறது.
வேர்க்கு கூட இல்லை, பிசு பிசுன்னு இல்லை. என் ஊரெல்லாம் போனோன்னா அவ்வளோ வேர்க்கும், ஆனால் இங்கெல்லாம் அப்படி இல்லை. சன்லைட்டே உள்ளே வராது, அவ்வளோ ஹீட்டாக எதுவுமே இல்லை, என்னால் ஃபீல் பண்ண முடியல.
இயற்கை சூழல் நிறைந்த இது போன்றதொரு ஃபாரஸ்ட் சிட்டியை உருவாக்குவது எப்படி?
You're constantly having to adapt.
தொடர்ச்சியாக மாற்றங்களை மேற்கொள்வதும் அதற்கான தீர்வுகளை கண்டுபிடிக்க வேண்டியதும் அவசியம்.
You're constantly having to find new solutions.
என்னை பொறுத்தவரை நகரம், விவசாயம், கட்டுமானம் என அனைத்தும் இணைந்து செயலாற்ற முடியும்.
So for me, I think city, agriculture, and building can all live harmoniously together.
ஒன்று இருந்தால் மற்றொன்று இருக்காது என்பதில்லை.
It's not one or the other. This is a very old-fashioned type of thinking.
வரும் காலங்களில் உருவாக்கப்படும் நகரங்களில் இயற்கையும் வளர்ச்சியும் இணைந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
I think the new cities, the cities of the future, will have a combination of all these things.
அதுவே மக்களுக்கு அமைதியும் தரும்.
And I think that will also bring peace for people.
ஆரோவிலில் பின்பற்றப்படுவது போன்றதொரு செயல்முறையை இங்கு சென்னையில் மேற்கொண்டு வருகிறார் ஷோபா மேனன். கடந்த இருபது ஆண்டுகளாக தன்னார்வலர்களுடன் இணைந்து மரங்கள் நடுவது, பாதுகாப்பது போன்ற பல்வேறு பணிகளில் ஈடுபட்டு வரும் இவருக்கு மரங்கள் மீதான ஆர்வம் அவர் பத்திரிகையாளராக பணியாற்றிய போதே தொடங்கியிருக்கிறது.
மரங்களை ஒரு சிவிக் இஷ்யூவாக யாரும் அதை அந்த அந்த பீரியடில் யாரும் பார்த்துட்டதில்லை. நம்ம பைப்பு வேணும், தண்ணி வேணும், ரோடு வேணும்னு சொல்கிற மாதிரி எங்கள் ரோடில் மரங்கள் வேணும், என்ன மாதிரி மரங்கள் வேணும், அந்த மாதிரி யாரும் நினைக்க கூட இல்லை. ஸோ அது ஒரு ஒரு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்தது.
chennai பெருநகர பகுதிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் கிட்டத்தட்ட பதினெட்டு சதவிகிதமாக இருந்த குடியிருப்பு, வணிகம் மற்றும் தொழில்துறை பகுதிகள் இரண்டாயிரத்தி இருபதுகளில் ஐம்பது சதவீதமாக உயர்ந்துள்ளது. அதே நேரம் விவசாய நிலங்கள் மற்றும் காடுகளின் பரப்பளவுகள் பாதியாக குறைந்திருக்கின்றன.
டெவலப்மெண்ட் வரும்போது ஒரு ரோடை பெருசாக்கணும்னா பெரிய ஒரு மரத்தை ரொம்ப சுலபமாக ஒரு மணி நேரத்தில் வெட்டுறோம். அது என்ன மரம், அது எவ்வளோ காலம் அது எடுத்தது, அவ்வளோ பெருசாக, அதில் அணிலும் பறவையும் எவ்வளோ பூச்சிகள் இருக்குது, அதெல்லாம் நம்ம யோசிக்கிறது இல்லை.
மரங்களின் வேலை வெறும் நிழலை வழங்குவதுடன் முடிந்து விடுவதில்லை. எவாப்போ டிரான்ஸ்பிரேஷன் என்ற செயல்முறை மூலம் நிலத்தடி நீரை உறிஞ்சி அவற்றை மீண்டும் காற்றில் செலுத்த மரங்கள் உதவுகின்றன. மரங்களின் முக்கியத்துவத்தை நன்கு உணர்ந்ததால் தான் அரசாங்கத்துடன் இணைந்து நீர்நிலைகளுக்கு அருகில் பசுமை வழிச்சாலைகளை உருவாக்குவது போன்ற முயற்சிகளிலும் ஈடுபட்டு வருகிறது ஷோபா மேனனின் நிழல் அமைப்பு.
நாங்கள் இந்த அரிய வகை மரங்கள் எல்லாம் வைக்க ஆரம்பித்தோம். ஒரு ஆயிரம் கன்று இருக்குது, ட்ரீஸ், ஷ்ரப்ஸ், மூலிகைகள் எல்லாமே இருக்குது.
நிலையான வளர்ச்சிக்கு உள்நாட்டு மரங்களை நடுவது முக்கியம்தான் என்றாலும் ஏற்கனவே இருக்கும் மரங்களை பராமரிப்பது குறித்து நாம் யோசிக்க வேண்டியது அவசியம் என்கிறார் ஷோபா மேனன்.
மரங்களை நிறைய வன்முறை நடக்கிறது. லைட் இருக்கும் சுற்றி, அதே மாதிரி சிமெண்ட் எல்லாம் அடியில் இருக்கும், அதுக்கு சுவாசிக்க முடியாமல் இருக்கும்.
அப்புறம் ஆணியெல்லாம் இருக்கும் மரங்களில், அட்வர்டைஸ்மெண்ட் போர்ட்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் நாங்கள் ரிமூவ் பண்ணோம்.
மக்களுக்கு மரங்கள் மீதான விழிப்புணர்வை அதிகரிக்கவும், மரங்களுக்கும் மனிதனுக்குமான உறவை வலுப்படுத்தவும் பசுமை நடை என்கிற முன்னெடுப்பை தொடங்கியது இவரது நிழல் அமைப்பு.
ஸோ அந்த ட்ரீ வாக்ஸ் என்ன ஐடியானா, இந்த ட்ரீ வாக் மரங்களை பற்றி தெரியறதுனால ஜனங்க மரங்களுக்கு பேசணும், மரங்களுக்கு பாடுபடணும்னு அது அதுதான் ஐடியா. நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டியை கவர்மெண்ட்டுக்கும் என்ஜிஓஸ்க்கும் அவுட் சோர்ஸ் பண்ணக்கூடாது. இது நம்மளோட future, நம்மளோட குழந்தைங்களோட future.
ஆயிரக்கணக்கான மரங்கள் வெட்டும் பொழுது அந்த ம நகரம் வந்து ஒரு பாலைவனத்துக்கு சமமானதாயிடுது. ஸோ அப்போ வந்து மரங்கள் வந்து நம்ம வெட்ட பதிலாக வீடு கட்டும்போது இருந்து அந்த இடத்துல வெட்ட வேண்டிய சூழ்நிலை இருந்தால் ஒன்றா அந்த மரத்தை சுற்றி வீடு கட்டலாம்.
மரங்களை வெட்டாமல் கட்டட வடிவமைப்பில் அவற்றை ஒருங்கிணைக்க முடியும் என கூறும் முரளி பத்து ஆண்டுகளுக்கு முன்னரே இதை செய்தும் காட்டியுள்ளார். மரங்களுக்கு நிகராக எதுவும் இல்லை என்றாலும் அவற்றை வளர்ப்பதற்கு போதுமான இடம் இல்லாத சூழலில் கட்டடங்களின் கூரைகளையும் சுவர்களையும் கூட பசுமையானதாக மாற்றலாம் என்கிறார் முரளி முருகன்.
ஸோ அதனால் இங்கே ப பெரிய மரம் பார்க்குறீங்க, அதோட ரூட்டு உள்ளே போனாலும் அதை தாங்குகிற அளவுக்கு மண்ணும், அந்த மண்ணை தாங்குகிற அளவுக்கு ஆர்சிசியில் ஒரு பெரிய பாக்ஸும், அதில் தண்ணி ஊற்றுற தண்ணி வெளியில் போகிறதுக்கு உண்டான ப்ரொவிஷனும், மழை தண்ணி வந்தாலும் பில்டிங் பாதகம் இல்லாதபடியும் பண்ணியிருக்கோம். ஸோ நகரங்களுக்கு வந்து மரங்கள் முக்கியம். ஏன்னா அப்போ தான் இயற்கையோடு சேர்ந்து நம்ம வாழ்கிற ஃபீல் இருக்கும். இல்லைனாக்கா வெரி அந்த கிளைமேட்டிக் சேஞ்ச் நிறையா இருக்கும், வெரி ஹாட்டாக இருக்கும், அந்த பில்டிங் கூலாக இருக்காது. Western walls of the building வந்து எப்போ பார்த்தாலும் சன்லைட் அடிச்சிட்டே இருக்கும், அப்போ ஹீட் ஆயிரும். அதே அங்கே ஒரு மரம் வச்சுருந்தீங்கன்னா அந்த வெஸ்டர்ன் சன்னோட ஹீட்டை வந்து அந்த மரமே தாங்கிக்கும். ஸோ பில்டிங் வந்து கூலாகவே இருக்கும். ரோடுக்கும் நம்ம வீட்டுக்கு நடுவில் ஒரு ஆறு அடி கேப் வந்து கவர்மெண்ட் விடுது, அதில் வச்சாலே போதும். ஒரு தென்னையே கூட வைக்கிறோம், இப்போ மாமரம் வைக்கிறோம், இந்த வீட்டில் கூட மாமரம் கூட இங்கே மேலே வச்சுருக்கோம். அதை வந்து ஏன் ஒரு பில்டின் ஃபார்மில் கொடுக்கும்போது பெரிய மரங்களோ பயிர்களோ எல்லாமே கொண்டு வரலாம். இப்போ இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து ரொம்ப டைட்டான இடமா இருக்கலாம். ஒரு லேட்டஸ்டே ஒரு சின்ன ஒரு டெரஸ் கார்டன் தான் கிடைக்குது. அப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த வேர்ட்டிக்கல் கார்டன்றது கான்செப்ட் நிறைய வந்துட்டுருக்கு. ஸோ அப்போ அர்பன் ஆர்கிடெக்சரில் nature plays a vital role அப்படின்ற மாதிரி ஒரு வீட்டுக்கு ஒரு மரம் இருந்தால் கூட ஒரு ஊரே செழிப்பாக ஆகும்.
டுவெண்ட்டி ஃபிஃப்டி நானாக இருக்கட்டும், என் குழந்தைங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து சுற்றி க்ரீனாகவும் பீஸாகவும் க்ளீன் ஏராகவும் அந்த மாதிரி இருக்கணும்னு தான் எனக்கு ரொம்ப ஆசை. ஸோ டுவெண்ட்டி ஃபிஃப்டி எனக்கு இந்த மாதிரி இருக்க வேண்டாம்.
ஆனந்தியின் கனவை நனவாக்குவது குறித்து நம்மிடம் பேசிய அனைவருமே இவரின் கனவு நவீன வாழ்க்கை முறைக்கு எதிரானது அல்ல என்றும், நம் அன்றாட வாழ்க்கையில் இயற்கைக்கு அதிக இடம் அளிப்பதற்கான ஒரு வாய்ப்பாகவே இதை பார்க்க வேண்டும் என்றும் குறிப்பிடுகின்றனர்.
Man and nature have to collaborate.
மனிதனும் இயற்கையும் இணைந்து பணியாற்ற வேண்டும். ஒருவர் மீது ஒருவர் ஆதிக்கம் செலுத்துவதோ ஒருவருக்கு ஒருவர் எதிராக செயல்படுவதோ கூடாது.
They have to work together. It's not one against the other or one dominating.
So இந்த trend of greening our cities, greening our homes will continue, greening our streets will continue. Natural awareness வந்து ரொம்ப போயிட்டுருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ லேக் ப்ரிசர்வேஷன் வந்து எவ்வளோ யங்ஸ்டர்ஸ் சேர்ந்து அந்த லேக்கை க்ளீன் பண்ணுறாங்க.
நம்மளோட எல்லா ஆக்ஷனுக்கும் ஒரு ரியாக்ஷன் இருக்குது. அந்த ஒரு ஆக்ஷன் ரெஸ்பான்சிபிளாக இருந்தால் நம்ம டுவெண்ட்டி ஃபிஃப்டி நல்ல ஒரு ஃப்யூச்சராக போகலாம்.